திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கீரக்களூர் நக்கீரனார் அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருண்குமார் வரவேற்று பேசினார். பொங்கல் விழா சிறப்பாக மாணவர்களுக்கு கபடி, கோகோ, இசை நாற்காலி, ஓவிய போட்டி, கயிறு இழுத்தல் போன்ற போட்டிகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மகேஸ்வரி, லதா, சிவகாமசுந்தரி, பூங்குழலி ஆகியோர் நடத்தினர். கரகம், சிலம்பம், தனி நடிப்பு போன்ற கலை போட்டிகளை பள்ளி ஆசிரியைகள் தீபா மற்றும் மகேஸ்வரி ஏற்பாடு செய்து நடத்தினர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தமிழக வாழ்வாதார மகளிர் சுய உதவிக்குழு மூலம் பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் ஆசிரியர் அழகரசன் நன்றி கூறினார்.
ரெடி ஒன் விசில் அடிப்பேன். டூ சொல்லி விசில் அடிப்பேன். டூ இரு வரேன். இரு விடா, இரு இரு இருங்க இருங்க இரு என்னல விடா விடா. இந்த பக்கம் இழு, இந்த பக்கம் இழு. கல்லு இழுத்து கம்மனா புடி. ம் ம் இரு, இரு, கொண்டா கொண்டா கொண்டா. ஆ ஆ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இரு இரு. எப்பா எப்பா இரு. ஆ ஆ ஆ இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு இல்லையா? ஆ அவுட். அது அவுட். சரி, நல்லா இழு, பல்லு கட்டி கையில அடிச்சுடா. நான் 45 ரூபா. ஆ இரு. ஆமா, கையை
போதும்.
ஆ இரு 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 இரு.